பெண்ணிடம் அவமரியாதையாக பேசிய காவல் உதவி ஆய்வாளரை வாக்கிடாக்கியில் பேசிய போதே காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி திருச்சி டிஐஜி varun kumar உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக அரியலூர் காவல் ஆய்வாளர் மற்றும் பணியாளரிடம் வாக்கி டாக்கி மூலம் பேசிய திருச்சி சரக டிஐஜி varun kumar, அனைத்து மகளிர் காவல் நிலையத்தை அரசு எதற்காக உருவாக்கியது என எழுப்பினார். அதற்கு பதிலளித்த அரியலூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர், மகளிர் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்காக உருவாக்கப்பட்டது என தெரிவித்தார். இதன் பின்னர் பாலியல் புகார் கொடுக்க வந்த பெண்ணிடம் உதவி ஆய்வாளர் அவமரியாதையாக நடந்து கொண்ட செய்தி தன் கவனத்திற்கு வந்துள்ளதாகவும் இதனை ஏன் கண்டுகொள்ளவில்லை எனவும் டிஐஜி varun kumar கேள்வி எழுப்பினார். உதவி ஆய்வாளர் அப்படி எதுவும் பேசவில்லை என்றும் தெரியாமல் பேசியிருப்பார் எனவும் காவல் ஆய்வாளர் அதற்கு பதிலளித்துள்ளார். இதனை கேட்டு ஆவேசமடைந்த டிஐஜி varun kumar இப்படி பேசுவதற்கு வெட்கமாக இல்லையா என காவல் ஆய்வாளரிடம் கோபமாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து வாக்கி டாக்கி வழியாக டிஐஜி வருண்குமாரிடம் காவல் ஆய்வாளர் மன்னிப்பு கோரினார். பின்னர் பேசிய டிஐஜி varun kumar, புகார்தாரர்களிடம் ஒழுங்கீனமாக பேசிய ஆடியோ கிடைத்ததால் அவற்றையும் வெளியிடுவேன் என காவல் அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்தார்.
இந்த அம்மாவெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணணும் உடனே. ரேப் கேஸ் கம்ப்ளைண்டோட ஒரு லேடி, ஒரு பெண் காவல் நிலையத்துக்கு வந்திருக்காங்க. அந்த எஸ்எஸ்ஐ உடைய பாஷையை கேளுங்க, போடுறேன் மைக்ல.
சார் வணக்கங்க சார். மேடம், என்னோட நேம் ராஜேஸ்வரி. ஆ. நேற்றுக்கு வர சொல்லியிருந்தீங்க, வர முடியலன்னு சொன்னால இன்னைக்கு வரலாங்களா? உங்களை சும்மா சார், நீ வந்தா தான் வராட்டி வை மக்கள்.
எஸ்பி ஆபீஸ் கேட்டுச்சா?
Vellore AWPS inspector 2 Mike 9 sir. Good evening sir.
அஜாக்கிரதையா பேசல, அயோக்கியத்தனமா பேசுறாங்க. ஏடபிள்யூபிஎஸ் இன்ஸ்பெக்டர் இந்த பாஷையில தான் பேசுறீங்களா பொம்பளைங்கள்ட்ட எல்லாம் நீங்க? அதுக்கு தான் ஏடபிள்யூபிஎஸ் உருவாக்குனாங்களா?
சார் அப்படி எதுவும் பேசுறது இல்லைங்க சார். இது எதாவது தெரியாமல் பேசியிருப்பாங்க சார். சாரி.
வெக்கமா இல்ல உங்களுக்குலாம் inspector-னு சொல்லிக்கிறதுக்கு? தெரியாம பேசியிருப்பாங்கங்கிறீங்க. நீங்க தான் முதல் குற்றவாளி. ஆமா, பேசுனது தப்புன்னு உங்களால சொல்ல முடியல. என்ன ஆய்வாளர் நீங்க? அந்த காவல் நிலையத்தோட லட்சணம் தெரியுது. வர ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் அப்ப இருக்கு உங்களுக்கு.
மக்கள் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க? அந்த கஷ்டத்தை கொடுக்கிறது யாரு? அதை தடுக்கிறது யாரு? மற்ற தொலைக்காட்சிகள் செய்ய தயங்குறது என்ன? செய்ய மறுக்கிறது என்ன?
மக்கள் நம்ம கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறாங்க? பணமா? பொருளா? இல்ல, உண்மைய, நாட்டுல நடக்கிற உண்மை செய்திகளை, உண்மைய வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்னு மக்கள் ஏங்குறத, ஊடகங்கள் என்ன செய்யணும்னு ஜனங்கள் நினைக்கிறத நாங்க செய்வோம். Tamil Janam தொலைக்காட்சி செய்யும்.